நம் தேவைக்காக அவசர காலத்திலே அடக்கு அடகு வைத்திருக்கும் தங்கம் திரும்புவதற்கும் அதேபோல் மீண்டும் அடகு வைப்பதற்கு செல்லாமல் தடுப்பதற்கும் நகையை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி அதை அணிந்து கொள்ளுங்கள். ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீம் மம தனூகாரண புவாய நமோ நமஹா என்பதாக இந்த மந்திரத்தை சொல்லி போட்டுங்க. திருப்பி அந்த நகை நகை கடைக்கு அடகு கடைக்கு போகக்கூடாது, அது நம்ம கையிலேயே தங்கணும், அந்த மகாலட்சுமி நம்ம கையிலேயே தங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி போட்டுங்க. புது நகை வாங்கினாலும் சரி, அது அடகு வச்ச நகை திரும்பி நம்ம கையில் வந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி அதை போட்டுங்க. நன்றி, வணக்கம். நம் தேவைக்காக அவசர காலத்திலே அடக்கு அடகு.